Hello friends, welcome to Aaliya's Masterful Meals. இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பரான பாஸ்மதி ரைஸில் செய்யக்கூடிய சிக்கன் தம் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் மேரினேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கு முக்கால் கிலோ அரிசியில் செய்ய போகிறோம். ஸோ முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, தயிர் நானூறு கிராம். அடுத்ததாக கரம் மசாலா. இதில் கடுக்காய், ஜாவித்திரிலாம் சேர்த்து ஹைதராபாத் மெத்தடில் தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகாய் பொடி நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி அரை ஸ்பூன், சால்ட் ஆறு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த அரிசியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆறு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் மேரினேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சில்லி பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மிளகாய் பொடி எல்லாத்தையுமே இதிலேயே சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மல்லி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சால்ட் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் இதோட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சிக்கனில் சால்ட் நல்லா பிடிச்சிருக்கும். இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதே இந்த ஃப்ரைட் ஆனியன் தான். சூப்பரான ஸ்வீட் ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது இதோட இந்த ஃப்ரைட் ஆனியனை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த பிரியாணிக்கு நானூறு கிராம் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அதில் இப்போது இரநூறு கிராம் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணினா போதும். இந்த சிக்கனை ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடுங்க. நம்ம இன்றைக்கு முக்கால் படி அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அடுத்ததாக பிரியாணி தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். தயிர் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தது. கிஸ்மிஸ், முந்திரி பருப்பு கொஞ்சமாக நெய்யில் வதக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நூற்றி ஐம்பது மில்லி, லெமன் இரண்டு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது மூன்று ஸ்பூன், ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பட்டை, பிரியாணி இலை, கல்பாசம் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. சால்ட் ஐந்து ஸ்பூன், ஆல்ரெடி அதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டோம். பெரிய வெங்காயம் ஆறு, தக்காளி ஐந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி அடி கனமான பாத்திரத்தில் செய்யுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது இதில் எண்ணெய் சேர்த்தாச்சு. இது சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஆனியன் பொரித்து எடுத்த எண்ணெயில் தான் செய்கிறோம். இப்போது இதில் நறுக்கி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். சீரக சம்பா பிரியாணிக்கு தான் ஆனியன் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். ஆனால் பாஸ்மதி பிரியாணிக்கு ரொம்ப ப்ரௌனாக வதக்க தேவையில்லை. ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கினாலே போதுமானது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த ஸ்டேஜில் அரிசிக்கு தேவையான தண்ணி வச்சிடலாம். நம்ம இன்னைக்கு முக்கால் படி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றரை படி அளவுக்கு ரெண்டு கிளாஸ் கம்மியாக தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி கொதிக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுடுங்க. இப்போ இதோட கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறப்போவே புதினா சேர்த்தோன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சீரக சம்பா பிரியாணிக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இந்த பாஸ்மதி பிரியாணிக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டுற ஸ்டேஜில் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஹைதராபாத் பிரியாணியில் தக்காளி ஆட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நமக்கு அந்த டேஸ்ட்டே பழகிட்டதால் சென்னை பாஸ்மதி பிரியாணி ஸ்டைலில் தக்காளியும் ஆட் பண்ணியே செய்யலாம். இந்த தக்காளி வதங்குற வரைக்கும் ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கிளறிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் இதோட மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இப்போது இந்த சிக்கன்லேருந்து தண்ணி நிறைய பிரிஞ்சு வரும். அது குறையிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மிச்சம் இருக்க இரநூறு கிராம் தயிரையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதோட மிச்சம் இருக்க சால்ட் அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை ஒரு பத்து நிமிஷம் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம அளந்து கொதிக்க வச்சு வச்சுருக்க தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம்.
கிரேவியில் ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது இதோட இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொதி வந்த உடனே அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். இந்த அரிசியில் நம்ம ஊற வச்ச தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா இருத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஓரமாக கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு தோசைக்கல்லை எடுத்து இன்னொரு பர்னரில் வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. இது தம் போடுறதுக்கு இப்போவே ரெடி பண்ணி வச்சுருங்க. நார்த் இண்டியன்ஸ்லாம் கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் சாஃப்ரான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம சாஃப்ரான் யூஸ் பண்ணலை. இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். ஜூஸ் சேர்த்து ஒரு ஓரமாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போது பிரியாணி தம் போடுற பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம இப்போது மிச்சம் இருக்க கொத்தமல்லி, ஃப்ரைட் ஆனியன், வறுத்து வச்சுருக்க கிஸ்மிஸ் முந்திரி பருப்பு இதை எல்லாத்தையும் மேலே தூவி விட்டுக்கலாம். சாஃப்ரான் ஃப்ளேவர் வேணுன்றவங்க அதை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இந்த ஸ்டேஜில் இதுக்கு மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இதை நல்லா க்ளோஸ் பண்ணி இந்த தோசைக்கல் மேலே வச்சு தம் போட்டுடலாம். இப்போ நம்ம சட்டியை தோசைக்கல் மேலே வச்சிட்டோம். இப்போது இந்த சட்டிக்கு மேலே கொஞ்சம் வெயிட்டாக ஏதாவது வைக்கணும். நான் இந்த மாதிரி வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்டவ் சிம்மில் வச்சு தம் போட்டுருங்க. இப்போது பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு அரிசி கொஞ்சம் கூட உடையாமல் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாஸ்மதி சிக்கன் தம்.